காலையில நியூஸ் பேப்பர் படிச்சாதாப்பா கக்காவே வருது. எதுக்கு நான் சொல்றேன்னா, ஊர் கதையை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம கதை எவ்வளோ தேவலான்னு தோணும். சரி, இன்னைக்கு என்னதான் போட்டிருப்பாங்க பார்ப்போம். ம் பத்தில் ஏழு பேர் செல்போன் பயன்படுத்துகிறார்கள், ஆய்வுச் செய்தி. டேய், நல்லா கணக்கெடுங்கடா, மூணு பேர் சார்ஜ் போட்டிருப்பானுங்க. பொண்டாட்டி இல்லாதவன் கூட இருக்கான், ஃபோன் இல்லாதவன் எவனா இருக்கானா? இதுல பத்துல ஏழு பேர் செல்போன் பயன்படுத்துறாங்களாம். என்னமோ போங்க, அடுத்த நியூஸை பார்ப்போம். நாலு முறை திருமணம் தடைபட்டதால் இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை. ஆடா பாவி, நாலு தடவை உன்னை கடவுள் காப்பாத்தியும் அஞ்சாவது தடவை மெனக்கெட்டு செத்துருக்கான் பாரு. இந்த நியூஸ் எல்லாம் படிச்சா கக்கா எங்க வரும்? காக்கா கூட வராது. நமக்கு எதுக்கு? ராசி பலனை பார்ப்போம். நம்ம ராசி Leo, பலன் என்ன போட்டிருக்கு? விடாமுயற்சி. சூப்பர்.